போராடவே உருவான பாவைகளே, நாள் யாவுமே ஜெயமாகும் தேதியிலே, உன் வேதனைகள் பனி போலே நீங்கிவிடும்.
அம்மா, பால். என்ன பால்கார், கொஞ்சம் லேட்டா வந்துட்டீங்க? எப்பயும் அரை மணி நேரம் கொஞ்சம் முன்ன வருவீங்க, நீ கொஞ்சம் லேட்டா வரீங்களே, என்ன பால்கார்? அதுவாம்மா, அங்க ஒரு வீட்டுல மாடு பால் கறந்தேன், அந்த மாடு ஒழுங்கா காமிக்கல, அதை கறந்து வர்றதுக்குள்ள கொஞ்சம் லேட் ஆகி போச்சு, வேற ஒண்ணும் இல்ல. நாளைக்கு தான் சீக்கிரம் வந்துடுவேன் நானு. சரி சரிம்மா, உனக்கு எவ்வளவு பால் வேணும் சொல்லு. பால்கார், எனக்கு ஒரு அரை லிட்டர் பால் கொடுங்க. ஏமா, நேத்து உன் பையன் வாங்கினா போல சாயந்தரம் பால், காசு கொடுக்கவே இல்லை. அவன் அரை லிட்டர் பால் வாங்கினா, காசு எங்கடான்னு கேட்டா, இல்ல நாளைக்கு அம்மா காலைல தருவாங்க அப்படின்னா. ஆமா பால்கார், ஆமா ஆமா, நான் தான் சொல்லிட்டு போனேன். நான் ஒரு வேலையா வெளியே போயிருந்தேனா, நான் காசு எடுத்துட்டு வைக்கல. அது போனதுக்கு அப்புறம் தான் சரி, அப்புறம் பார்த்தா என்னடா பால் வாங்கணுமே சொல்லிட்டு தான் அவன் ஸ்கூல் விட்டு வந்ததுக்கு அப்புறம் பால் வாங்கி வைடா, பால் கரெக்ட் இந்த மாதிரி சொல்லு, காலைல தந்துடுறேன்னு சொல்ல சொன்னேன் பால்கார். அதான் சொல்லியிருப்பான். சரி சரி பால்கார், இந்த இப்ப வாங்கினதுல இந்த பாலுக்கான காசும் நேற்று வாங்கின சாயந்தரம் வாங்கின காசும் வந்து சேர்த்து சாயந்தரமா கொடுக்குறேன் பால்கார். ஆ சரிம்மா சரிம்மா, பாக்கிலாம் எதுவும் வைக்காத, சாயந்தரமா கொடுத்துருமா. என்ன பால்கார் நீங்க, நான் என்னமோ அப்பப்பா பாக்கி வைக்கிற மாதிரி பேசுறீங்க. நேத்து ஒரு நாள் தானே கொடுக்கல, நீங்க என்னமோ அப்பப்பா பாக்கி வைக்கிற மாதிரி பேசுறீங்க. சரி சரி, நான் சாயந்தரமா கொடுத்துட்றேன் பால்கார். ஏமா, நான் ஒன்னும் எதுவும் சொல்லலம்மா. நானு பல இடத்துல போறேன்ல நான் பால் கொடுக்க, அங்க அது மாதிரி தான் 2-3 நாள் பாக்கி வைக்கிறாங்க. அது அன்னைக்கு தரேன் இன்னைக்கு தரேன்றாங்க. அப்புறமா வந்து கொடுக்கும்போது அன்னைக்கு வாங்கினதை நான் கொடுத்துட்டேன் அப்படின்றாங்க. நான் என்ன பண்ண சொல்லி, எத்தனை வீட்டுக்கு பால் கொடுக்குறேன், எல்லாத்தையும் ஞாபகம் வச்சிருக்க முடியும்? அதுக்காக தான் நான் யாருக்கும் கடன் கொடுக்குறது இல்லைம்மா நானு. அதுதான் நீ பாக்கி கொடுத்தா எனக்கு மறந்துடும், அதுக்காக தான் சொல்றேன் நானு. நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காதம்மா. சரிங்க பால்கார், நான் அந்த மாதிரிலாம் எங்கேயுமே பாக்கி வைக்க மாட்டேன் தெரியுமா. ஏதோ நேற்று கொஞ்சம் பாக்கி வச்சுட்டேன், வேற ஒண்ணும் இல்லை, நான் கொடுத்துட்றேன் சாயந்தரமா. இப்பே கூட நான் கொடுத்துருவேன் அந்த காசு. சில்லறை இல்லை, 500 ரூபாயா இருக்கு, அதனால தான் சாயந்தரமா கொடுக்குறேன்றேன். ஒரு கடைக்கு போற வேலை இருக்கு, அப்புறம் சில்லறை மாத்திக்கிட்டு சாயந்தரம் கொடுக்கலான்னு பாக்குறேன். ஆ சரிம்மா சரிம்மா, சாயந்தரமே கொடு. இந்த வீட்டு அம்மா வராங்களா நான் கூப்பிடுமா. அம்மா நேரமா நிக்கிறேன், வெளியே வர நான் கிளம்புறேன் பாரு. அடியே காமாட்சி, என்ன பண்ற உள்ள? பால்கார் வந்திருக்காரு பாரு, அப்புறம் அவர் கிளம்புறாரு, சீக்கிரம் வா காமாட்சி. சுந்தரி, பால்கார் வந்துட்டாரா? இதோ வரேன், இதோ வரேன். பால்கார் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, எதுவும் கோச்சுக்காதீங்க. இந்த இதுல அரை லிட்டர் பால் கொடுங்க பால்கார்.
ஏமா இங்கே சைக்கிள் can எல்லாம் இங்கே இருக்கட்டும். நான் அந்த அந்த வீடு ஒண்ணு இருக்குல்ல, அந்த வீட்டுல போய் பால் கறந்துட்டு வரேம்மா.
ஆ சரிங்க பால்கா, நீங்க போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ஏங்க மாச்சி, ஏன் உனக்கு இவ்வளவு நேரம்? பால்கார் வந்து கூட உனக்கு தெரியல? சைக்கிள்ல பெல் அடிச்சாரு, கேட்கலையா உனக்கு? நான் கூப்பிட்டதுக்கு அப்புறம் வரேன். கூப்பிடலாம் பால்கார் போயிட்டு இருப்பாரு போல. நீ பால் வாங்காதே தான் உள்ள உட்காந்து வந்திருக்கணும்.
அது இல்ல சுந்தரி, பால்கார் கொஞ்சம் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தானே வருவாரு. நாங்க நின்னு பாத்துட்டு தான் போனோம். நானு அரை மணி நேரம் நானும் நிக்கிறேன். சரி பால் வாங்கி வச்சுட்டு போவோம், பால் வாங்கி வச்சுட்டு போவோம்னு பாக்குறேன், வரவே இல்லை அந்த பால்காரு. சரி எனக்கு உள்ளார வேலை கிடந்தது, அதனால தான் நான் போனேன். தோட்டத்துல ஜாமான்லாம் அங்க கழுவிட்டு கிடந்தேன். எனக்கு ஒரு பெல் அடிச்சது, எதுவுமே எனக்கு கேட்கவே இல்லை. நீ கூட்டதுக்கு அப்புறம் தான் காய் கேட்டுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் தான் வரேன் நானு. லேட்டா வரேன். என்ன பால்கார் ஏன் லேட்டா வந்தாராம்?
அதுவா காமாட்சி, அங்க யார் வீட்லயே மாடு ஒழுங்கா பால் கறக்க காமிக்கலையா, அதனால லேட் ஆயிடுச்சு. நானும் கேட்டேன் ஏன் லேட்டுன்னு, அதான் காரணம் சொன்னாரு.
ஓ பால் கறந்துட்டு வர லேட் ஆகி போச்சா? நான் வேற என்ன பால்கார் வருவாரா வரமாட்டாரா நினைச்சுங்க நானு.
ஏன் காமாட்சி, தினமும் பாக்குற நீ பால் வாங்குற, ஆனா காசே கொடுக்க மாட்ற. சாயந்தரம் எப்பனா குடுக்குறியா இல்ல வாரம் வாரம் குடுக்குறியா? எப்ப எப்படி குடுக்குற காசு நீ?
ஏன் சுந்தரிய உனக்கு தெரியாதா நான் மாசம் மாசம் தான் காசு கொடுக்குறேன்றது? தினமும் ஒரு நோட்ல போட்டு எழுதி வச்சுப்பேன். அவரும் ஒரு நோட்டு போட்டு வச்சு எழுதுறாரு. மாசம் மாசம் ஆனாதான் நான் மாசம் 1ஆம் தேதி ஆனாதான் பால் காசு கொடுப்பேன். ஏன் உனக்கு தெரியாது?
ஓ நீ மாசம் மாசம் குடுக்குறியா காசு? இந்த பால்காரு நேத்து ஒரு நாள் காசு குடுக்கலடி, என் பையன் வாங்கியிருப்பான் பாரு பாலை. இன்னைக்கு காலையில சில்லறை இல்லைன்னு சொல்லிட்டு சாயந்தரம் குடுக்குறேன்ற அவர் ஒரு மாதிரி மூஞ்ச வச்சுக்கின்னு இன்னும் பாக்கிலாம் வைக்காதம்மா, அப்பப்ப கொடுத்துருன்றாரு. ஏன் பால்கார் நானா பாக்கியா வைக்கிறேன் அப்படின்னு கேட்டதுக்கு, இல்ல இல்ல நிறைய பேர் இந்த மாதிரி ஏமாத்துறாங்க, அதனால நான் வந்து யாருக்கும் கடன் கொடுக்கறது கிடையாது, மாசத்துல கூட கிடையாது, அன்னைக்கு பால் வாங்குறது அப்பப்ப நான் காசு வாங்கிக்கிறேன் அப்படின்னாரு. ஆனா உன்கிட்ட மட்டும் மாசம் மாசம் காசு வாங்குறாரு அந்த பால்காரு. அப்ப எங்க மேல அவருக்கு நம்பிக்கை இல்ல.
ஆமா சுந்தரி, என்கிட்ட இந்த பால்கார் அப்படிதான் சொன்னாரு. நான் சொன்னேன், ஏங்க அதெல்லாம் நான் ஒண்ணும் ஏமாத்திர மாட்டேன், நான் மாசம் 1ஆம் தேதி ஆனா கரெக்டா காலையில கொடுத்துறேன் காசு அப்படின்னா. இல்லம்மா இல்லம்மா அதெல்லாம் சரிப்பட்டு வராதுமா, அவங்கவுங்க மாச கணக்குல போய் ஒரு நாள் வாங்குறாங்க, ஒரு நாள் வாங்க மாட்டாங்க, கணக்கு வந்து இன்னைக்கு வாங்கலாம் அன்னைக்கு வாங்கலான்றாங்க, அதெல்லாம் வேணாமா நீ தினமும் கொடுன்னாரு. நான் எனக்குலாம் அதெல்லாம் செட் ஆகாது, ஒவ்வொரு நாளைக்கு வந்து காலை சாயந்தரம் நான் சில்லறை மாத்தி உட்காந்து இருக்க முடியும்? நாங்க மாசம் மாசம் தான் எல்லாத்தையும் அந்த மாதிரி பொருள்லாம் வாங்குறோம், அப்புறம் சில்லறை எல்லாம் இது பண்ணி இருக்க மாட்டோம், ஆனா நீங்க மாசமே போடுங்கண்ணே. அப்புறமா சரின்னு போட்டாரு. அப்புறம் 2-3 மாசம் ஒழுங்கா கொடுத்தனா, அதுக்கப்புறம் அவரும் எதுவும் சொல்லல, மாசம் மாசம் தான் கொடுக்குறோம் நாங்க.
ஏய் சுந்தரி காமாட்சி, பால்கார எங்கடியே? சைக்கிள் மட்டும் தான் நிக்குது, பால்கார ஆளக்கானா போயிட்டாரா? எங்க அவரு? நீங்களா பால் வாங்கிட்டீங்களா?
வா சித்ரா, இப்பதான் வரே நீ? எம்மா பால்கார் 10 நிமிஷமா நின்னுட்டு இருந்தாரு, நானே லேட்டா தான் அந்த உள்ள இருந்தேன். சுந்தரி அக்கா தான் கூட்டுச்சு, அப்புறம் தான் நானே வந்தேன். ஏன் அவர் வந்து ஒரு காய் கேட்கல? அவரு எங்கேயும் போல, அவரு அங்க அந்த வீடு இருக்குல்ல, அங்கதான் பால் கறந்து வரேன்னு போய்க்கிறாரு. கொஞ்ச நேரம் இங்கே இல்லையே வருவாரு, அப்புறம் வாங்கிட்டு போ. நீ வாங்கி போயிடாது, அப்புறம் வந்தாருன்னா அவர் போயிடுவாரு, எனக்கு தெரியாது அப்புறம்.
ஆ சரி காமாட்சி, நான் இங்கே நிக்கிறேன். பால்கார வந்தானே பால் வாங்கிட்டே போறேன் நானு. இன்னும் ரெண்டு பேர் பால் வாங்கி வச்சு நின்னு பேசிட்டு கிடக்குறீங்க, வீட்டுல வேலை எதுவும் இல்லையா?
எங்களுக்கு வேலை இல்லாம கிடக்குது. நீ வேற சித்ரா, வீட்ல எம்மா வேலை கிடக்குது, நீ வேற இல்லையா வேலை இல்லையான்ற. அதுக்கு இல்ல சுந்தரியா, நான் அங்க இருந்து பாத்துட்டு தான் இருந்தேன். ரெண்டு பேரும் நின்னு பேசிட்டு இருந்தீங்களா? என்ன இது ரொம்ப நேரமா நின்னு பேசிட்டு இருக்கீங்களே, உள்ளார போய் வேலை செய்வீங்கன்னு பார்த்தா இங்கே நின்னுக்கிறீங்களேன்னு தான் நான் ஓடியாந்தேன் நானு.
அதுவா சித்ரா, இந்த பால்காரர்கிட்ட வந்து நேத்து காசு கொடுக்கலையா, இன்னைக்கு காசு சேர்த்து கொடுக்குறேன்னு சொன்னாலாம் சாயந்தரமா. அதுக்கு அந்த பால்காரர் வந்து அதெல்லாம் பாக்கி வைக்காதமானாலாம். அதை பத்தி சொல்லுந்தாக்கா சுந்தரிய, நீ உடனே தான் வந்துட்ட.
ஆமா காமாட்சி, இந்த பால்கார ரொம்ப கரம் இருக்கானா. ஒரு நாள் பாக்கி வச்சா கூட அப்படியே 2-3 நாள் பாக்கி வச்சுன்னு சொல்லி ஏமாத்துற ஆளு இவரு. இவரு சொல்றாரு நம்மள, இதனால தான் நான் அப்பப்ப காசு கொடுத்து வாங்கிறது, ஒரு நாள் கூட பாக்கி வைக்கிறதே கிடையாது நானு.
இல்ல சித்ரா, அவர் எதுவும் ஏமாத்த மாட்டாரு. நான் அந்த மாசம் மாசம் தான் காசு கொடுக்குறேன். அவர் கணக்குனா என்னைக்கு வாங்கலையோ அன்னைக்கு எனக்கு கழிச்சிருவாரு, என்னைக்கு வாங்கினதை கரெக்டா போட்டுருவாரு. எதுவும் அவர் ஏமாத்த மாட்டாரு. அது மாதிரியா சொன்னாரு அவரு?
அட போ காமாட்சி, நீ தான் அந்த பால்கார மெச்சிக்கணும். அவர் எத்தனை தடவை இந்த மாதிரி ஏமாத்திருக்காரு தெரியுமா? இந்த அந்த வீட்டுக்காரி கூட என்கிட்ட சொல்லியிருக்கிறா, இந்த மாதிரி ஒரு நாள் பாக்கி வச்சா அவர் 2 நாள் பாக்கின்ட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்கா அவளும். நீ தான் அவரை மெச்சிக்கணும். அவருக்கு நீ சப்போர்ட்டா வேற பேசுறிய நீ அந்த பால்காருக்கு. நான் வேற எந்த பால்காரிட்டு பால் சரியா இல்லைன்னு சொல்லிட்டு தான் அவர்கிட்ட வாங்குறேன் நானு. மத்த பால்காரெல்லாம் தண்ணி ஊத்தி கொடுக்குறான், இவர் ஒரு ஆள் கொஞ்சமா தான் தண்ணி ஊத்தி கொடுக்குறாரு. அதனால சரி இவர்கிட்ட வாங்குறேன், இல்லை ஏன் இவர்கிட்ட வாங்க போறேன் நானு. ஆமாமா சித்ரா, நீ சொல்றதுதான் கரெக்டு. அவர் இந்த மாதிரி தான் பண்றாரு நானும் கேள்விப்பட்டேன். இந்த இன்னைக்கு சாயந்தரம் நான் பாக்கி கொடுத்துறேன், நான் ஏன் பாக்கி வைக்க போறேன்? நீ சொல்ற மாதிரியே மத்த பால்காரனா பச்சை தண்ணி குடுக்குறானுவ. அதான் மத்த பால்காரர்கிட்ட வாங்குறதே கிடையாது நானு. இல்ல அந்த மத்த பால்காரங்களாம் மாசத்தவெல்லாம் போட்டு தான் வாங்குறானுவ காசுலாம். சரி இவரு இந்த மாதிரி கொஞ்சம் பால் கொஞ்சம் நல்லா குடுக்குறான்றதுனால தான் இவரு குடுக்குற வாங்குறேன். இல்ல நான் வேற பால்காரர்கிட்ட வாங்குவேன் சித்ரா.
அடே சுந்தரியே, எம்மா நேரம் அங்க பால் வாங்குறேன்? போனா போன இடம் வந்தா வந்த இடம்னு போய் அப்படியே நின்னு பேசிட்டு இருக்கிறியா? இங்க அம்மா வேலை கிடக்குது, நீ என்ன அங்க போய் நீ கதை பேசிட்டு இருக்கீங்க, வாடி.
ஏண்டி சுந்தரியா, உன் வீட்டுக்காரர் கத்துறாரு பாரு அங்க நின்னு. போ போ சீக்கிரம், அங்க வந்துட போறாரு போ. அட போ சித்ரா, அவருக்கு வேற வேலை கிடையாது. வேலை இருக்கா இங்க நின்னு செய்ய, அங்க நினைச்சு இந்த வேலை எம்மா நேரம் சரியா அம்மா வேலை நேரம் சரியான்னு எதையாவது சொல்லிட்டு தான் இருப்பாரு அவரு. சரி சரி நான் போறேன் நானு, அப்புறமா பேசலாம் காமாட்சி.
அடியே எம்மா நேரம் நின்னு பேசிட்டு இருப்ப? குரல் கூப்பிட்ட நேரம் திரும்பி பாத்தியா? இன்னும் பேசிட்டு தான் நிக்கிறியா நீ? கால் கேக்குதா இல்ல செவிட ஆயிட்டியாடியே? இங்க வாடி. இதுக்கு தான் பையனை அனுப்பு, நீ போய் பால் வாங்காத, இந்த வேலையெல்லாம் செய்யுன்னு சொன்னா, இல்ல இல்ல அவன் சரியா பால் வாங்க மாட்டான், நான் போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்க போய் நீ பேசிட்டு இருக்கிறியா? அங்க வாடி.
சுந்தரியா, உன் வீட்டுக்காரர் அங்க கோவமா நீ பேசிட்டு இருக்கிற, நீ இங்க நின்னு பேசிட்டே இருக்க, சீக்கிரம் போறியே, அப்புறம் வந்து ஏதாவது திட்ட போறாரு அடிக்க போறாரு, போறியே. என்னங்க ஏங்க அப்படி கத்திட்டு இருக்கீங்க? வரமாட்டேன் நானு, சும்மா உள்ள போங்க, அதை வரேன் நானு, போங்க.
சரி சித்ரா, எனக்கு உள்ளார வேலை கிடக்குது நிறையா. சரி நான் போறேன், அப்படி திண்ணையில உட்காரு, பால்காரர் வந்துடுறேன்னு சொல்லிட்டு தான் போனாரு. அவர் வந்தாலே பால் வாங்கிட்டு போ, உட்காரு.
ஆ சரி காமாட்சி, நீ போ போ, நான் பால் வாங்கிட்டு நான் போறேன் நானு.
ஐயோ எப்ப விடிஞ்சிருச்சு போலயே, இத்தனை நாம தூங்கிட்டே இருக்கிறோம். என்ன மணி இத்தனை மணி ஆகுது, இந்த திவ்யா நன்னும் தூங்கிட்டே இருக்கிறா. அடே திவ்யா ஏந்திரடியே, திவ்யா திவ்யா ஏந்திரடியே. என்னங்க ஏன் அப்ப எழுப்புறீங்க? ஏன்டி திவ்யா மணி 7க்கு மேல ஆயிட்டு இருக்குது, நீ என்ன தூங்கிட்டு இருக்க? எப்பயும் 6 மணிக்கு எழுந்து வாசல்ல தண்ணி வச்சு கோலம் போட்டு காஃபி எடுத்து வந்து கொடுத்து என்ன எழுப்புவ? இப்ப நான் நீ தூங்கிட்டு இருக்க? நான் நீ எழுப்பாம நாம தூங்கிட்டேன். ஏந்து பார்த்தா மணி 7:30 ஆகுது. ஏண்டி வேலை கிடக்கல, அத்தையும் எதுவும் சொல்லவே இல்ல. என்னங்க இன்னைக்கு நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், எனக்கு இன்னைக்கு வந்து ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க அத்தை, அதனால நான் இன்னைக்கு எந்த வேலையும் செய்ய வேணாம், அதான் நான் தூங்குறேன். நீங்க ஏன் எழுப்புறீங்க? நீங்க மாட்டி எழுந்து உங்க வேலையை பார்க்க வேண்டியதானே. சரி இன்னைக்கு தான் இந்த வேலையும் கிடையாது, நானும் சரின்ட்டு தூங்குறேன். நான் அலாரம் கூட வைக்காம நீங்க என்ன எழுப்புறீங்க? என்னடி சொல்ற திவ்யா? அம்மா இன்னைக்கு ஒன்னு எந்த வேலையும் செய்ய வேணாம் சொன்னாங்க. அம்மா ஏன் அந்த மாதிரி சொன்னாங்க? ஏன் அம்மாவே செய்யணும்னு சொல்லிட்டாங்க எல்லா வேலையும்? அப்புறம் வீட்டு வேலை யாரு செய்யறது? ஏன் உனக்கு வந்து ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க அத்தை அம்மா? ஆமா நேத்து இந்த கலா வந்து என்கிட்ட எங்க அம்மா கிட்ட ரொம்ப ஓவரா திமிரா பேசினா. உங்க அம்மாவை பத்தி கேவலமா பேசினா, உன் தம்பி இல்ல அவனை பத்தியும் கேவலமா பேசினா அந்த கலா. அதனால எங்க அம்மா என்ன பண்ணாங்க, போயிட்டு உங்க அம்மா கிட்ட போயிட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து கலா அந்த மாதிரிலாம் பேசுறா, உன்னை வந்து எதிர்த்து பேசுறா, உன் பையனையும் எதிர்த்து பேசுறா, இதெல்லாம் நீ கண்டிக்க மாட்டியா போக மாட்டியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க பாரு. அதனால அத்தை என்ன பண்ணிட்டாங்க, கலா பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டி விட்டு நாளைக்கு ஃபுல்லா நீ தான் வேலை செய்யணும், பெரிய மருமக திவ்யா அந்த வேலையும் செய்ய மாட்டா, நீ தான் செய்யணும்னு சொல்லிட்டாங்க அத்தை. அப்படியா? அப்படியா திவ்யா அப்படியா பேசினா அந்த கலா? என்ன பேசினா அவ? இல்ல நல்லா தானே பேசுவா, அவ மாதிரிலாம் எதுவும் பேச மாட்டா, நல்ல பொண்ணு தானே அவ. என்ன சொல்ற நீ, எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டுதே. அட என்னங்க நீங்க, நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீங்க என்னன்னா அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க. அவளை பத்தி உங்களுக்கு தெரியுமா? முழுசா தெரியுமா அவளோட சுயரூபம்? அவளை பத்தி எனக்கு மட்டும்தான் தெரியும். நீங்க உங்ககிட்ட அவ வந்து பாசம் காட்டுவாதான், பாசமா இருக்கிற மாதிரி நல்ல பொண்ணு மாதிரி. அவ வந்து கேடு கெட்டவ அவ. அவளை போய் நீங்க நல்லா பண்றீங்களா? நீங்க சும்மா இருங்க. அவ இன்னைக்கு ஃபுல்லா எல்லா வேலையும் செய்வா, நீங்க எதையும் வந்து என்ன எந்த வேலையும் செய்ய சொல்லாதீங்க. நான் இன்னைக்கு சும்மா ஃப்ரீயா தான் இருக்க போறேன் நானு. நீங்க என்ன பண்றீங்க? எங்க மணி நதியால் யாவது அதனால காப்பி போட்டு எடுத்துன்னு வந்திருக்கணுமே. காப்பி போட்டு எடுத்துனால சரி சரி வேலை செஞ்சுன்னு இருக்கிறா போல, என்ன நான் போய் பாக்குறேன் இருங்க. சரி திவ்யா என்னமா சொல்ற, சரி விடு, நீ ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்கட்டும், பாவம் நீ எத்தனை நாள் தான் வேலை செஞ்சுட்டே இருப்ப. அப்புறம் சரி விடு திவ்யா. சரி அபி மட்டும் தான் அங்க தூங்குறா, ஐஸ் எங்க? ஐஸ் தான் சந்தியா ரூம்ல தூங்க மாட்டேன்னு சொன்னாலே, திரும்ப எங்க போய் அங்கேயே தான் தூங்குறாளா? இல்லங்க இல்லங்க, ஐஸ் ஒண்ணு சந்தியா ரூம்ல தூங்கல, அதான் அன்னைக்கே சொல்லிட்டா, இனிமேட்டு நான் அந்த சந்தியா கூட ரூம்ல தூங்கவே மாட்டேன் நானு அப்படின்னு சொல்லிட்டா. அதான் உன் தம்பி சரவணால என் குழந்தைனாரு, சரவணா ரூம்ல தூங்குற ஐஸ் போய் எழுப்பி இட்டுன்னு வரணும் அவளையும். சரிடி திவ்யா, சரி சரி அவ தூங்கிட்டான் எழுப்பானா, அவளா ஏந்து வரட்டும். அப்புறம் சரி இந்த காஃபி என்னாச்சுன்னு போய் பார்த்துட்டு வாயா. எனக்கு யாரே காலையில 6 மணிக்கே எழுந்து காஃபி குடிப்பா. இப்ப என்ன நீ பண்ற வேலை தான் திவ்யா. ஏன் நீ மண்ணு போய் காஃபி போட்டு எல்லாரும் குடுக்க வேண்டியதானே, மத்த வேலை செய்ய வேண்டியதானே? வேற காஃபி தண்ணி குடிக்காம உட்காந்து இருப்பாங்க எல்லாரும். போ திவ்யா போய் என்னன்னு பாரு போ.
அட நீங்க வேற, நான் போய் காஃபி போட்டேன்னு வச்சுக்கலாம், அப்படியே டிஃபன் செஞ்சிரு, அப்படியே மதிய சாப்பாடு செஞ்சிருவா. நான் போய் என்ன செய்ய சொல்றீங்க? நான் அடுப்பாங்கிற பக்கமே போக மாட்டேன் இன்னைக்கு. அவளே எல்லா வேலையும் செய்யட்டும். அவ கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசினாவ அவ கொட்டத்தை அடக்கிறதுக்காக தான் இன்னைக்கு வந்து அத்தை சரியான தண்டனை கொடுத்துருக்காங்க. அவளே எல்லா வேலையும் செய்யட்டாங்க. சரி திவ்யா, நான் கூட இன்னைக்கு சும்மா தான் இருக்கிறேன், கொல்லையில எந்த வேலையும் கிடையாது, ஏன்னா வெளியே போவோமா நம்ம? நீ தான் இன்னைக்கு எந்த வேலையும் செய்ய மாட்டேன்னு சொல்றீங்க. காலைல போய் குளிச்சுட்டு அப்புறம் டிஃபன் சாப்பிட்டு ஏன்னா வெளியே போயிட்டு வரலாமா? சரிங்க, இப்பதான் நல்ல விஷயமா பேசுறீங்க. இந்த மாதிரி பேசினாலும் நான் அதை விட்டு விட்டு போய் வேலை செய் வேலை செய்யுன்றீங்க. உங்க அம்மாவுக்கு மேல பேசுறீங்க போல. சரிங்க சரிங்க, வெளியே போ, எங்க போயிட்டு வரலாம்? நீ ஏன் சொல்லு திவ்யா, நான் ஏதாவது சொன்னா அங்க வேணாம் அங்க வேணாம் அங்க போலாம் அங்க போலான்னு. நீ ஏன் சொல்லுவா விருப்பம். நீ என்ன எங்க கூப்பிடுறியோ நான் வரேன், நான் போயிட்டு வரலாம். எங்க போலாம்? நம்ம ரெண்டு பேர் மட்டும் போயிட்டு வரலாமா? பசங்களை அபியும் ஐசியும் கூப்பிட்டு போயிட்டு வரலாமா? திவ்யா, என்ன நாம ரெண்டு பேர் மட்டும் போயிட்டு வரலான்ற? அரை பசங்க என்ன வெளியே கூட்டிட்டு போங்க சொல்லாதுங்களா? அது தான் கூட்டிட்டு போனோம். எங்க போலாம்? நாளைல இருந்து வேற ஸ்கூல் தொடங்குறாங்களா, அதனால இன்னைக்கு எங்க இட்டுன்னு போயிட்டு ஜாலியா சுத்தி பாட்டு வருவோம். எங்க போலாம் திவ்யா? சரி, அரண்மனை 4 படம் இப்பதானே வந்திருக்கு புதுசா, அந்த படத்துக்கு போயிட்டு வருவோமா? திவ்யா, தியேட்டருக்கு போலாம் ஓகே, பட் அரண்மனை 4க்கா போலாம்? இந்த பசங்க யாரும் பயப்படுங்களே, பேய் படம் பேய் படம் பேய் படம் வராதுங்களே, அந்த படத்தை போய் பார்க்கலான்ற.
அட விடுங்க,
அது பயப்படுதுங்க அப்படிதான் சொல்லுங்க. ஆனா பேய் படம் வந்தானே பேய் எப்ப வரும் பேய் எப்ப வரும் கேட்டுன்னு இருக்குங்க. அதெல்லாம் எதுவும் பயப்படாதுங்க. நீங்களே அதை பயப்படுது நல்லா தைரியமா வளர்க்கணுங்க. நம்ம பொம்பளை பசங்களா இருந்தாலும் சரி, நல்லா எல்லாத்தையும் சொல்லி பயப்படாம வளர்க்கணும். நீங்க என்ன பயப்பட பயப்பட சொல்றீங்க? அதெல்லாம் கிடையாது. வாங்க நம்ம அரண்மனை 4 படத்துக்கே போயிட்டு வருவோம். சரி திவ்யா, சரி நான் போயிட்டு பிரஷ் பண்றேன், நீ போயிட்டு இந்த காஃபி இல்ல டீ ஏதாவது ஒண்ணு போட்டு எடுத்துட்டு வா. கலா தான் போடணும் கலா தான் போடணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிருக்காத. எனக்கு டீ காஃபி குடிக்கலாம் காலையில வேலை ஓடாது. நீ என்ன பண்ற, நீயே போட்டு எடுத்துட்டு வா போ. கலா என்ன வேலை செய்யறாள், என்ன ஒண்டியா என்ன பண்றாலோ என்னன்னு போய் பாரு. தோட்டத்துல மாடு ஆடெல்லாம் மாத்திரம் கிடக்குது, நீ என்ன நல்லா வேலை செய்வ, கலாக்கு என்ன தெரியும்? போய் கூட மாடு என்னன்னு போய் பாரு அங்கேயாவது.
கூட மாட வேலை செய்யறதா? கூட மாடலாம் வேலை செய்ய மாட்டான். வேணா போய் எப்படி வேலை செய்யறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வரேன், இப்படி வேலை செய்யணும் அப்படி வேலை செய்யணும் மட்டும் சொல்லிட்டு வரேன் நானு. நான் கூட எல்லாம் வேலை செய்ய மாட்டேன் நானு.
சாரி சாரி திவ்யா, நீ பிடிச்சா ஒரே பிடிதான், செய்யவே மாட்டேன்னுவ. சரி போய் என்னதான் பண்றான்னு போய் பாரு போ. ஏதாவது எனக்கு மட்டும் ஏதாவது பண்ண போறா, ஒண்ணும் தெரியாது. ஒரு நாள் சொல்லியாவது கூட, அதுக்கு அடுத்த நாள் சரியா செய்வாவா? நீ போய் என்னன்னு பாரு போ.
சரிங்க, அதுக்குள்ள அபி ஏந்திட்டா, அவளுக்கு பிரஷ் பண்ணி விடுங்க, குளிக்க சொல்லுங்க அவளை. நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன். ஐயோ ஐயோ, இந்த மாடுல பாரு, எம்மா சாணி போட்டு எவ்வளவு அசுத்தம் பண்ணி வச்சுக்குது பாரா. இந்த வேலையெல்லாம் எவன் செய்யறது, இதெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு தான் நான் இங்க இருந்து ஊருக்கு கிளம்பி போனேன். அங்க போய் நிம்மதியா இருந்தேன். ஏதோ வீட்டுக்காரர் ஏதோ ஆபீஸ்க்கு போய் சம்பாரிச்சுன்னு வருவாரு, எங்கன்னா ஆக்கி கொட்டிக்கின்னு வீட்டுல ஜாலியா இருந்தேன். இங்க வந்து இந்த அத்தைக்காரி இருக்கிறா பாரு, 5 வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப அங்க வந்தே தான் ஆகணும்னு சொல்லி கூப்பிட்டு இந்த வேலையெல்லாம் செய்ய சொல்றாளுவோ. சரி, இம்மா மாடுகளை வாங்கி வச்சிருக்காங்களே, இதெல்லாம் யாரு பராமரிக்கிறது? நான் அங்க இருந்து வீட்டை விட்டு போகும்போது 3 மாடு தான் இருந்தது. இப்ப நான் இவ்வளவு மாடை வாங்கி வச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் எவ்வளவு சாணி மாறி கொட்டுறது, எல்லாத்தையும் பெருக்கிறது ஏமா? ஐயோ ஐயோ ஐயோ, இதெல்லாம் முடியலன்னா எங்கன்னா வித்துட்டு போக வேண்டியதானே. இதுக்காக என்ன ஊர்ல இருந்து கூப்பிட்டு இந்த வேலை செய்யறதுக்காக கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிறாங்க பாரு. சே, இந்த மாடுலாம் இதை வேற சுத்தமான, அப்புறம் கொட்டாயில வேற கண்ணுக்குட்டியெல்லாம் எல்லாம் சாணியை போட்டு வச்சுக்குதுவோ. இதெல்லாம் எவன் சுத்தம் பண்றது சொல்லு? ஐயோ ஐயோ, ஊருக்கு போயிடலாமான்னு இருக்குது இதை பார்க்கும் போது.
எப்படியாவது இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இதை செஞ்சுட்டு நாளைல இருந்து அத்தை கிட்ட ஸ்ட்ரைட்டா சொல்லிட வேண்டியதான். பாருங்க, இந்த மாடு ஆடெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். வாசலை பெருக்கிறேன், தண்ணி தெளிச்சு கோலம் போடுறேன், அப்புறம் டிஃபன் செய்யறேன், சமையல் கூட செய்யறேன். ஆனா இந்த வேலையை என்கிட்ட விடாதீங்க, நாளைக்கு சொல்ல தான் போறேன் பாரு. நானு இன்னைக்கு ஏதோ தண்டனை தண்டனை என்னமோ கொடுத்துக்கிறேன் அந்த அத்தைக்காரியே. இதை மட்டும் இன்னைக்கு செஞ்சுட்டு நாளைக்கு பேசிக்கிறேன் நானு. நவரு அந்த பக்கம். நவரு எங்கன்னா நவருதா பாரு, அப்படியே சேலா மாறி நிக்குது பாரு. இதெல்லாம் என்னதான் பண்றதுனே தெரியல. நவருதா தானே சாணி வாரது, எங்க நான் சாணி வாரேன்னு சொல்லிட்டு என் மூஞ்சில எட்டி வச்சுச்சுன்னா என்ன பண்றது? ஏ நவரு, சே என்னதான் மாடுன்னு தெரியல, இப்படி அடிக்கிறேனே எங்கன்னா நவருதா பாரா. இது நவருற மாதிரி தெரியல. சரி குண்டா எங்க இருக்குன்னு தெரியல, சாணியாவது வாருவான். ஏ சே இதெல்லாம் அல்லணுமா நானே? ஐயோ இந்த சாணியெல்லாம் வாரி இதெல்லாம் பெருக்கி சுத்தம் பண்ணிட்டு இதுங்களுக்கு தீனியை போட்டுட்டு போறதுக்கே மணி 9 ஆயிடும் போல. நான் எப்ப இந்த டிஃபன்லாம் செய்யறது? ஐயோ நானும் காலையில இருந்து ஏந்துன்னு பல்லு விளக்கல, குளிக்கல, இதுல வந்து இந்த சாணியெல்லாம் மேலே தேய்ச்சிக்கணும். ஐயோ ஐயோ நானும் சரி நம்ம முன்ன வந்து இந்த அப்ப 3 மாடு தானே இருந்தது, சரி டக்கு டக்குன்னு வந்து செஞ்சுட்டு போவோம். நான் அங்க வந்தா இம்மா மாடுகளை பெருத்து வச்சிருக்காங்க. சரி இம்மா மாடுகளை வச்சிருக்கிறது இதெல்லாம் பாத்துக்க ஆள் இருக்காங்களா? எதுக்குதான் இந்த அம்மா மாடு வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஏந்து வரா பாரு, 7:30 மணிக்கு ஏந்து வரா பாரு. என்னதான் அத்தை என்ன வேலை செய்ய சொல்லியிருந்தாலும் இவளுக்கு எங்க போச்சு அறிவு? காலைல ஏந்து எல்லாருக்கும் டீ காஃபி போட்டு கொடுத்தானா இன்னும் யாருக்கும் டீ காஃபி எதுவுமே போடவே இல்லை. இந்த சாணியை வரவே நேரம் சரியா இருக்குது, வாசலை பெருக்கி கோலம் போடவே. இவன் ஏன் செஞ்சா என்ன? அத்தை சொல்லிட்டானா அதனால எதுவும் செய்ய மாட்டானாம். வரட்டும் வரட்டும், இந்த பக்கம் தான் வராவ. வரட்டும் வரட்டும். ஏண்டிமா உனக்கு சாணி வரவா இவ்வளவு நேரம்? காலையில எழுந்து வாச தெளிச்சு கோலம் போட்டு சாணியெல்லாம் வாரி தீனி போட்டு 7 மணிக்கெல்லாம் உள்ளார வரதுல மணி 8 ஆகுது. இன்னும் சாணி வாரிட்டே உட்காந்துக்கிறேன். வேலை செய்ய தெரியுமா செய்ய தெரியாதா? வேலை செய்யற மாதிரி நடிச்சுன்னு உட்காந்துருக்கேன் இங்க வந்து. ஏய் திவ்யா ஒழுங்கா போயிட்டு சொல்லிட்டேன் நானு. செம காண்டுல இருக்கேன் நானு. என்கிட்ட மேற்கொண்டு பேசணும்னு வச்சுங்க சாணி எடுத்து அடிச்சிருவேன் நானு. சொல்லிட்டேன் போயிடு ஒழுங்கா. இவ்வளவு மாடு இருக்குது, எவ்வளவு நேரம் ஆகும் வந்து என்ன வியாக்கியானம் பேசின்னு இருக்கிற? இவ்வளவு மாடு இருக்குன்னு உனக்கு இப்பதான் தெரியுமா? இந்த அந்த சாணியெல்லாம் வாரி மூத்திரத்தெல்லாம் தொடச்சி தீனி போட்டு இவ்வளோ லோடு பட்டு இதுல வர காசை மட்டும் பாதி உங்களுக்கு அனுப்பணுமே. நல்லா வச்சு தின்னீங்களா? வீட்டுக்குள்ளே உட்காந்து தின்னீங்களா? அப்ப தெரியும் அதோட கஷ்டம்லாம். எனக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம். இல்ல சம்பாரிச்சு சாப்பிட்டீங்களா? அங்கேயும் சம்பாரிச்சுக்கின்னு இங்க வரதையும் வாங்கி சாப்பிட்டீங்களா? நல்லா சொகுசா இருந்தாலும் வீட்டுக்குள்ள. இப்ப இந்த வேலையெல்லாம் செய்யறது நோவுதா? சீ வாய மூடிடி திவ்யா, நீ எதுவும் பேசாத சொல்லிட்டேன் நானு. இருக்கிற கடுப்புல என்ன ஏதாவது பேசணும்னு வச்சுக்க ஒழுங்கு மாதிரி மரியாதையா போயிடு சொல்லிட்டேன் நானு. என்ன கருமாந்திரமா, நீ எப்ப வேணா சாணி வாரு, அம்மா கடுப்பானா நீயே வச்சுக்கோ, வந்து டீ காஃபி போட்டு கொடு. காலைல எழுந்து எல்லாரும் டீ காஃபி கூட குடிக்காம உட்காந்துக்கிறேன், இங்க சாணில வந்து கையை விட்டுனுக்குற, வந்து அதை போட்டு கொடுத்து வந்து வாருவா. என்னது டீ காஃபி போட்டு கொடுத்துட்டு வந்து இந்த சாணியெல்லாம் வாருவா. நான் டீ காஃபி எல்லாம் போட்டு கொடுத்துட்டு அப்புறம் நான் இதை வந்து வாரிட்டு திரும்ப நான் எப்ப போய் சாப்பிடுறது, எப்ப சமைக்கிறது? அப்ப போய் நீயே போய் டிஃபன் செஞ்சுக்க போ. டீ காஃபி வேணா வந்து நான் போட்டு தரேன், அப்புறம் வந்து நான் வாரிக்கிறேன். டிஃபன்லாம் நான் செய்ய மாட்டேன். என்னது டிஃபன் செய்ய மாட்டியா? நீ தான் இன்னைக்கு செய்யணும் டிஃபனு. அத்தை என்ன சொன்னாங்க, இன்னைக்கு எல்லா வேலையும் நீ தான் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து டீ காஃபி போட்டு கொடுத்துட்டு டிஃபன் செஞ்சுட்டு 10 மணிக்கே வந்து இந்த சாணியெல்லாம் வாரியா எல்லாத்தையும் சுத்தம் பண்ணு வா.
டீ காஃபிலாம் போட்டு கொடுத்து நீங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு நான் வந்து சாணியெல்லாம் வாரிட்டு நான் எப்ப குளிச்சுட்டு நான் எப்ப சாப்பிடுறதுன்னு பல்லு கூட விளக்கல நானு, தெரியுமா? நீ பல்லு விளக்கலாம் விளக்கலாம், எனக்கு என்ன? எங்களுக்கு அங்க பசிக்குது, வந்து டீயை போட்டு கொடுத்துட்டு ஒரு அரை மணி நேரத்துல திரும்ப டிஃபனை செஞ்சு கொடுவா. சும்மா வள வளன்னு நீ பேசிட்டு இருக்காத. என்னடி திவ்யா திரும்ப திரும்ப பேசி என்ன உசு பேசுறே நீ? இதுக்கு மேல பேசாத, இதோ நிறுத்திக்க சொல்லிட்டேன் நானு. நான் வந்து டீ காஃபி போட்டு கொடுத்துட்டு வந்து திரும்ப சாணி வாரிட்டு அப்புறம் தான் டிஃபன் செய்வேன். நான் வாரி முடிச்சுட்டு வரேன், உனக்கு லேட் ஆச்சுன்னா நீயே டிஃபன் செஞ்சு நீங்களே சாப்பிடுங்க, நான் பொறுமையா கூட வந்து சாப்பிடுக்கிறேன் நானு. இல்லைன்னா நான் வந்து சமைக்கிறேன், நீ வந்து இதெல்லாம் வாரு. என்ன பொறுமையா அப்படியே வேலை செய்யற மாதிரி ஆக்டிங் போட்டுட்டு பாதி வேலை ஏன் தள்ள கட்டலான்னு பாக்குறேன் நீ? இந்த வேலை மட்டும் நடக்காது. நான் போய் சமையல் கூட நாங்க ஏன் சாப்பிட போறோம், நாங்க வெளியே போறோம், நாங்க நீங்களே சமைச்சு அத்தைகிட்ட திட்டு வாங்கிக்கோ, அதுக்கப்புறம் எல்லாரும் ஒன்றா திட்டு வாங்க, நீ திட்டு வாங்கிக்கோ. நானே என் வீட்டுக்கார பிள்ளைங்கெல்லாம் நாங்க வெளியே போய் டிஃபன் சாப்பிட்டுட்டு ஊரை சுத்திட்டு சாயந்தரமா வரோம் நாங்க. போடி திவ்யா போடி, நீ ஒரு ஊருக்கு கழுத, உன் தங்கச்சி ஒரு ஊருக்கு கழுத, ரெண்டு பேரும் சேர்ந்து போய் ஊர் சுத்துங்க போ. நீ உன் புருஷன் பிள்ளைங்களை மட்டும் ஏன் போற? உன் கூட பிறந்த ஊர் சுத்துற கழுத ஒண்ணு இருக்குல்ல உன் தங்கச்சியா, அவளே கூட கூட்டின்னு போ. என் வீட்லயே போயிட்டு நைட்டு போய் ராத்தங்கிட்டு வந்தா தானே உன் தங்கச்சியா, போயிட்டுன்னு போவாங்க. ஏய் கலா, மரியாதை கெட்டுட்டு சொல்லிட்டேன் நானு. யாரை பார்த்து ஊர் கழுதுன்ற? நீ அங்க ஊர்ல சுத்திங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? நீ எங்க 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 சுத்திங்க வந்து எனக்கு தெரியும். என் தங்கச்சியை பேசணும்னு வச்சுக்க, இங்க கடற்கரை எதையோ எடுத்து நான் உன் மூஞ்சில அடிச்சிருவேன் சாணி சொல்லிட்டேன் நானு. என் தங்கச்சி நல்லா அவளை பத்தி எதுவும் பேசாத சொல்லிட்டேன் நானு. ஊர் சுத்துற ராத்தங்கிட்டு வந்தா என்னப்பா அதுக்கு என்னப்பா ஊரெல்லாம் கூட்டி மேளம் கட்டி எல்லாம் ரேடியோ சொல்லுவ போல நீ. ஆமாமா ஊர்ல சொன்னாங்க அவன் தங்கச்சி நல்லவனு, அவன் வீட்டா போயிட்டு ராத்திரி தங்கிட்டு வருவாங்களா சொல்லு? அவளுக்காக அறிவு இருக்கிறதுல உங்க அம்மா சரி தங்கிட்டு வாங்க காலைல சொல்லி அனுப்புறாங்க. யார் வீட்டுல தங்குவாங்களா? இதெல்லாம் பண்பாடா நாகரிக மாதிரி? போடி போடி இவளே, நாகரிகத்தை பத்தி நீ பேசாத. உன் வீட்டு நாகரிகம் எனக்கு தெரியாதா? நீ எப்படி கல்யாணம் பண்ணி வந்த? உன் வீட்டுல உன் தங்கச்சி உன் அப்பா அம்மா எல்லாம் எப்படி இருந்தாங்க எனக்கு தெரியாது. குடிசையில ஒண்டி வாழ்ந்த குடும்பம் தானே நீங்க? ஒரு வேளை கஞ்சி கூட வக்கு இல்லாத குடும்பம் நீங்க, நீ பேசுறே நீ. ஏய் திவ்யா, நாங்க குடிசையில தான் வாழ்ந்தோம் இல்லன்னு சொல்லல. ஒரு வேளை கஞ்சி குடிச்சோம் தான் நாங்க. அதுக்காக என்னப்பா எங்களுக்கு போராத கஷ்டம் நாங்க கஷ்டப்பட்டோம். ஆனா இதுக்காக நாங்க யாருக்கிட்ட கையேந்தல தெரியுமா? எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நாங்களே எங்களுக்குள்ள ஒரு வேளை ரெண்டு வேளை பட்டினியா இருந்தாலுமே தவிர, ஆனா வந்து எந்த காலத்துல யார்கிட்ட போய் இருந்தா கை கூட காசு கொடுங்க கையேந்ததே கிடையாது நானு. ஆமா, ஒரு வேளை கஞ்சிக்கு வக்கில்லாத குடும்பத்துல வந்தவன் நீ பேசுறிய நீ நாகரிகம் பண்பாடை பத்தி? ஆமாண்டி ஆமா, நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சோத்துக்கே வக்கலனாலும் துணி மணி இல்லைனாலும் சரி, மானம் மரியாதை பண்பாடு பாரம்பரியம் எதுக்கு நாங்க குறவில்லாம எதுக்கு தீங்கு விளைவிக்காம நல்லா வாழ்ந்த குடும்பம் நாங்க. உன் தங்கச்சி மாதிரி நினைச்சியா? போய உன் தங்கச்சியை போய் நல்லா விசாரிச்சு செக் பண்ணு. எங்கன்னா யார் வீட்டுல தங்கிட்டு வந்தாலும் அங்க ஏதாவது புள்ள வாங்கிட்டு வந்திருக்கு பாரு போ. வாய மூடி கலா, இதுக்கு மேல பேசவே வச்சுக்க எதை கொண்டு அடிப்பனே தெரியாது. இப்ப அரைஞ்சதாலும் நிறுத்திக்க மாட்டான், வேற எதை எடுத்து அடிச்சிருவோம் சொல்லிட்டேன் நானு. என் தங்கச்சியை பத்தி நீ பேசாதடி, வாய மூடு. அடே திவ்யா, என்னைய அடிச்சிட்டியா நீ? இரு, என் வீட்டுக்காரர்கிட்ட நான் சொல்றேன் நானு. எவ்வளவு திமிரு இருந்தா என்னைய நீ அரைஞ்சிருப்ப. உன் தங்கச்சி கேடு கேட்டவனா கேடு கேட்டவா கேடு கேட்டதான் புள்ள வாங்கிட்டு வந்திருப்பா புள்ள வாங்கிட்டு வந்திருப்பா. திரும்ப திரும்ப தாண்டி சொல்லுவேன் நானு. போய் செக் பண்ணு போ. இதுக்கு மேல உன் கூட பேசுறதே சுத்த வேஸ்ட். நான் போறேன் நானு. ஏன்டி கலா, உனக்கு ஒரு தங்கச்சி இருக்கால, அவளை பத்தி நான் இவ்வளவு கேவலமா பேசுனா? எதா இருந்தாலும் உனக்கு எனக்குள்ள மட்டும் தான் பேசிருக்கணும். என் தங்கச்சியை பத்தி ஏன்டி நீ இருக்கிற?
அப்படி தாண்டி சொல்லுவேன், திரும்ப திரும்ப சொல்லுவேன் நானு. என்ன வேலை செய்ய சொல்லி கிண்டல் அடிக்கிறல, இங்க வேலை செய்யற இடத்துல வந்து இப்படி செய்ய, அங்க வந்து டீ போட்டு கொடு, டிஃபன் செஞ்சு கொடு, எனக்கு கிண்டல் அடிக்கிறேன், எனக்கு எப்படி இருக்கும்? போடி, உன்கிட்ட இதுக்கு மேல பேச முடியாது, நான் போறேன் நானு. போடி போ, நான் எப்படி கவனிச்சுக்கணுமோ நான் கவனிச்சுக்கிறேன். அம்மால மகளும் சேர்ந்து கூத்து அடிக்கிறீங்க. நான் ஒரு பிளான போடுறேன் பாரு, அதுல எப்படி எல்லாரும் கதி கலங்கி ஓடுறீங்கன்னு பண்ணிட்டு பாரு. என்கிட்ட வந்து கிண்டல் அடிச்சுனா இருக்க நீ, இரு இரு.